ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் எப்படி பீஃப் குழம்பு, அதாவது மாட்டிறைச்சி குழம்புக்கு எப்படி மசாலா ரெடி பண்ணுறதுன்னா நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
நீ எல்லாரையும் கூப்பிட்டு எல்லா வீடியோ போடணும். எஃப்டிஐயும் போடுறது.
அதுக்கு தேவையானது தான் பெருஞ்சீரகம், சீரகம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, இலை, அப்புறம் இஞ்சி, வெளுத்துள்ளி, பச்சை மல்லி. அப்புறம் என்ன பண்ணணும்னா தேங்காய். தேங்காவை முதல்ல நம்ம வறுக்கணும். கடாயில் போட்டு மிதமான சூட்டுக்கு வறுத்தெடுக்கணும். அதாவது லைட்டாக ஒரு ப்ரௌனிஷ் கலர் வந்தோடனே அதை கீழே இறக்கி வச்சுட்டு, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா உள்ளி, நம்ம பாதி உள்ளி அரைஞ்சி வச்சுருக்கோம், அந்த உள்ளியை போடணும். போட்டு மிதமான மிதமாட்டு கோல்டன் கலருக்கு வறுத்துட்டு, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இஞ்சி வெளுத்துள்ளி ரெண்டையும் போட்டு நல்லா வறுக்கணும். அதையும் சேர்த்து தட்டி போட்டுருங்க. ஒரு பாத்திரத்தில் தனியாக தட்டி வச்சா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம்னா கிராம்பு, ஏலக்காய், பட்டை, இலை, அப்புறம் கடற்பாசி சொல்லுவாங்க, அது இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். சரி, அதுவும் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. வத்தல் இருந்துச்சுன்னா வத்தல் கூட போடுவாங்க. எங்களுக்கு வத்தல் பொடி இருக்கனால நாங்கள் போட்டு வறுக்கல. வத்தல் இருந்துச்சுன்னா வத்தல் கூட போட்டு வறுத்துக்கோங்க. அதையும் தட்டிட்டு அதுக்கப்புறம் என்னன்னா ஜீரகமும் பெருஞ்சீரகமும் மிதமான சூட்டுக்கு வறுக்கும்போது அதில் ஒரு இந்த நம்ம கடுகு போட்டோம் தெரியுமா, அதே மாதிரி கொட்டுற சவுண்ட் கேட்கும். அப்போது அதை என்ன பண்ணணும்னா இதுக்கு கூட தட்டினா போதும். பொரிஞ்சிருச்சுங்க. இனி தட்டணும்.
இனி என்ன பண்ணுவோம்னா, நம்ம பச்சை மல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் மிளகா, நம்ம நல்லா மிளகுன்னு சொல்லுவாங்க, அதில் கொஞ்சம் உங்கள் தேவைக்கு எவ்வளோ இறைச்சி எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தேவைக்கான மிளகா போட்டு கொஞ்சம் வறுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த எல்லாத்தையும் போட்டு கொத்தமல்லியும் போட்டு ஒருக்கா கூட வறுத்து எடுப்போம். ஏன்னா எல்லாமே மிக்ஸ் ஆகுறது, நம்ம எல்லாம் தனித்தனியாக இருப்போம், அதனால் மிக்ஸ் ஆக. ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் எண்ணெய் ஊற்றி, அது எண்ணெய் காஞ்சதும் பட்டை, ஏலக்காய், இலை, கிராம்பு மூணும் போட்டு கொஞ்சம் மொதல் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு பிடி கறிவேப்பிலை போட்டு வறுத்துக்கோங்க. அப்புறமா பாதி உள்ளி போட்டு அது வேக வச்சுருக்கோங்க. உப்பு போட்டு வேக வச்சா சீக்கிரமாக செஞ்சிடும் உள்ளி. உங்கள் தேவைக்கு உப்பு போடணும்னா போட்டுக்கோங்க. உப்பு ஆல்ரெடி குக்கரில் நம்ம தனியாக மாட்டிறைச்சி போட்டு அவிக்க வச்சுருக்கோம்.
அப்புறமா ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. உங்கள் தேவைக்கு நீங்கள் எவ்வளோ தக்காளி போட்டாலும் சரிதான். இனி அதை வேகறதுக்கு மூடி வச்சிடலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச மசாலாவை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைப்போம். உங்கள்கிட்ட வத்தல் இருந்துச்சுன்னா வத்தல் வறுத்து போட்டுக்கோங்க, இல்லைன்னா வத்தல் பொடி உங்கள் தேவைக்கு போட்டுக்கோங்க மிளகா. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அடிச்சுக்கலாம். நான் ஏற்கனவே குக்கரில் இறைச்சி வேக வச்சுட்டேன். அது ஒரு விசில் முடிஞ்சிட்டு ரெண்டு விசில் வரணும். வந்தோடனே ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல லைட்டாக அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்க, இறைச்சி ரெடி ஆகிட்டு மூணு விசில் முடிஞ்சிட்டு தக்காளியும் உள்ளியும் வதங்கிட்டு எல்லாம் மொத்தமாக சேர்த்துக்கலாம். ஏற்கனவே இறைச்சியில் கொஞ்சம் உப்பு போட்டு தான் அமுக்கி வச்சிருந்து, அதனால் இப்போ நம்ம உப்பு போட போகிறது கிடையாது. அது வந்து மிச்ச தண்ணியும் ஊற்றிட்டு அதை லைட்டாக கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வேகட்டும், கொஞ்சம் கூட வேகட்டும். வெந்த பிறகு அடுப்பு பார்ப்போம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அரைச்சி வச்சிருந்த மசாலாவை இது கூட ஆட் பண்ண போகிறோம். இறைச்சி கொதிச்ச அப்புறம் ஆட் பண்ணுங்க. அப்போனா மசாலா மிக்சிங் ஆக கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறமா கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உங்கள் தேவைக்கான உப்பு போட்டுக்கோங்க.
வீட்டில் சமைக்கிறது அந்த வந்து எல்லாமே ரெடியாக வச்சுருப்பாங்க.
உப்பு போட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். முடிஞ்சிருச்சு. உருளைக்கிழங்கு போடுறவங்க உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி போட்டால் கொஞ்சம் மணம் அதிகமாக இருக்கும். அதுக்காக கொத்தமல்லி போட்டுக்கிறேன். நமக்கு சுவையான கறி ரெடி ஆகிட்டு. எல்லோரும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.